இங்கே கம்பத்தில் நமக்கு வந்து இந்த இறை இசை அமுதம் அறக்கட்டளை, அவங்க சென்னையை சேர்ந்தவங்க. இறை இசை அமுதம் அறக்கட்டளைங்கிறவங்க. அந்த அறக்கட்டளையின் மூலமாக இங்கே இந்த குழந்தைகளுக்கு வந்து இவங்க உமாதேவி அம்மாவும் திலகவதி அம்மாவும் பயிற்சி கொடுத்துருக்காங்க. இந்த மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து இவங்களை பாடிய பாடல்களை வந்து பதிவு பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சிடுறாங்க, வீடியோவில் அனுப்பிச்சிடுறாங்க. அதன் அடிப்படையில் அவங்க இவங்களுக்கு வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ நான் அப்படியே வாசிக்கிறேன். கந்தர் அனுபூதி பாடல் போட்டியில் பங்கேற்றுக் கொண்டவர்கள் பெயர் ஏ கோஷிலா, 5ஆம் வகுப்பு, 250 ரூபா வந்து அந்த குழந்தைக்கு அவங்க அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அதற்கடுத்து அதே கந்தர் அனுபூதி பாடல் பெயர் சர்வேஸ்வரன், 200 ரூபா கொடுத்துருக்காங்க. இதில் ரூபா பெரிய விஷயம் இல்லை, அந்த பிள்ளையை கலந்து கொண்டது அதுதான். சரி சரி. அதுக்கு அடுத்தபடியாக வந்து அதே கந்த அனுபூதி பாடல் போட்டியில் வந்து லிங்கேஸ்வரனுக்கான. அதற்கு அடுத்து வந்து லேகர்த்தனா வந்து வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்க. ஆமாம், நீங்கள் வாங்க. சிவ சித்தார்த் வாங்க. அவரும் சித்தார்த் வந்திருக்கீங்களா? ஓடியாங்க ஓடியாங்க. எங்கள் பாட்டியை பாருங்கள், திரும்பி பாருங்கள். இவர் இவங்க ராமகிருஷ்ணனுடைய பேர குழந்தை. சரி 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 சரி. கௌசிகா வாங்க. கௌசிகா 5ஆம் வகுப்பு. அங்கே பாருங்க. பிரதீஸ்வரன். அடுத்தபடியாக வந்து யாகவிகிரி வாங்க. சார் நீங்கள் ரெண்டு கொடுங்க. ஓதுவாரையா நீங்கள் ஆசிரியர் ரெண்டு கொடுங்க. வாங்க. யாசிகா முன்னாடி வாப்பா. யாசிகா வாங்க. பாட்டியை பார்த்துங்க. நிமித் வாங்க. நிமித் வாங்க. தேவதாரகா வாங்க. தேவதாரகா அங்கே பாருங்க, பார்த்து பிரணங் வாங்க. பிரணவ் பிரணவ்.
அங்கே பார்த்து திரும்பி வாங்கப்பா. வாங்கப்பா வாங்கப்பா. அங்கே திரும்பி பாருங்க, பாட்டி போட்டோ எடுக்கிறாங்க பாருங்க. அதான் அதான் உள்ளே போயிருங்க, உள்ளே போயிருங்க. அவங்க பாட்டியும் தாத்தாவும் திருமுறை சித்தாந்தத்தில் எல்லாத்துலையும் இருக்காங்க. அதை ஒரு அந்த குழந்தை வந்து இதில் பங்கேற்றுக்கிறது. சிவாய நம. அடுத்துங்கம்மா.